Hi, welcome to Cine Talks. இன்னைக்கு அப்டேட் News என்னன்னு பார்த்தீங்கன்னா, Thiruvannamallai மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் மலை கிராமம் சேர்ந்தவங்க தான் ஸ்ரீவதி. இவங்களுக்கு வயது பார்த்தீங்கன்னா 22. இவங்க ஏலகிரி மலையில் ஸ்கூலை முடிச்சிட்டு அப்புறமா பிஏபிஎல் சட்டப்படிப்பையும் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. படிச்சுட்டு இருக்கும்போதே இவங்களுக்கு கல்யாணம் ஆகிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு குழந்தை வேற இருக்கு. இந்த நிலையில கடந்த ஆண்டு நடந்த Tamil Nadu public service commission civil நீதிபதி தேர்வை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வில் ஸ்ரீமதி இவங்க தேர்ச்சியும் பெற்றிருக்காங்க. இதனால ஜவ்வாது மலையில 23 வயது Civil நீதிபதியாக பழங்குடியினருக்கு பெண் பெருமை அடைஞ்சிருக்காங்க நம்ம ஸ்ரீமதி. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீபதிக்கு நிறைய வாழ்த்துக்களை குவிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில பழங்குடியினர் ஸ்ரீமதிக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha Vijayakanth வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது சமூக வலைத்தளத்தில் பரவி வருது. பழங்குடியினரை சேர்ந்த ஸ்ரீமதி பெரிய அளவில் வசதி இல்லைனாலும் பெண் என்ற பெரிய சாதனத்தை படைச்சி இருக்காங்க. இந்த சின்ன வயசுலேயே இதன் மூலம் பெண்களுக்கு அனைத்து துறையிலையும் சாதிக்க முடியும்னு சாதிச்சு காட்டியிருக்காங்க ஸ்ரீமதி. இது போல பல சாதனைகளை செய்து ஒட்டுமொத்த பெண்களுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஒன்று. இது போல பல பெண்கள் செய்து ஒட்டுமொத்த பெண்களுக்கும் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு ஒன்று எப்போதும் இருப்பார்கள். என்னோட மனப்பூர்வமாக நம்ம தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha Vijayakanth சொல்லியிருக்காங்க. Subscribe to Cine Talkies for more videos.